வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய RSS தலைமை அலுவலகத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இரவு நேரத்தில் மிகப்பெரிய ஒரு கூட்டம், பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர் அத்தனை பேருமே கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மிக அவசர ஆலோசனையான ஒரு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தல் சம்பந்தப்பட்ட முடிவுகள், மற்றபடி எடப்பாடியோடு கூட்டணி, அப்புறம் அண்ணாமலையினுடைய நிலைப்பாடு. ஏன்னா அவர் சொல்லிட்டார், எங்கள் அப்பாவுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணோம், அதன் அடிப்படையில் எனக்கு இந்த 6 தொகுதி பொறுப்பு கொடுத்தீங்க தெரியுமா, அது வேண்டாம், எந்த தொகுதியில் போட்டியிட சொல்கிறீங்களோ அந்த தொகுதி சொல்லுங்கள், நான் போட்டிட்டுக்கிறேன், மற்றபடி வந்து பொறுப்புங்கிற கான்செப்ட் வேணாம், எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதன் அடிப்படை எல்லாத்தையும் கலந்து பேசக்கூடிய ஒரு சூழலில் அதனுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் PL Santhosh தலைமையில் அந்த கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தின் வெளிப்பாடு என்ன அப்படின்னா, டோட்டலாக பாஜக டேமேஜ் அப்படிங்கிற சுத்தமாக தெரிஞ்சு போச்சு. காரணம், பாஜகவுக்குள் ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை பொளந்து கட்டிட்டார். எனக்கு வந்து 6 தொகுதி கொடுத்து இப்போ பார்க்க அப்படின்னு சொல்றீங்க, மற்றபடி நான் எப்படி பார்க்கறது, எப்படி அலைய முடியும்? வரிசையாக ஒரே தொகுதி 6 வரிசையாக ஒரு 6 தொகுதி இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை ஒரு சென்னைக்குள்ள ஒரு 6 தொகுதி, திருச்சிக்குள்ள ஒரு 6 தொகுதி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒட்டி ஒட்டி திருச்சியில் ஒரு தொகுதி, மதுரையில் ஒரு தொகுதி, திண்டுக்கல்லில் ஒரு தொகுதி, அப்புறம் உள்ள ஒட்டன்சத்திரத்தில் ஒரு தொகுதி, இந்த பக்கம் சென்னையில் ஒரு தொகுதி கொடுத்தீங்கன்னா நான் எப்படிங்க போய் பார்க்க முடியும்? மற்றபடி வந்து உங்கவுங்க விருப்பத்துக்கு எல்லாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய விருப்பத்துக்கு யாருமே வந்து வருவதில்லை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தை நான் எந்த தொகுதியில் போட்டியிடுறதுன்னு கூட எனக்கு தெரியல, யாரும் சொல்லவில்லை. அதனால் முதல்ல வியூகம் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க, அப்போ தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பு போக முடியும். வியூகம், அதாவது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய வியூகம் என்ன, எவ்வாறு அந்த காயை நகர்த்துவது, எந்த திசையை நோக்கி நகர்த்துவது, எவ்வாறு வெற்றி பெறுவது, யாரை வைத்து செயல்படுவது. இத்தனை எடப்பாடியோட கூட்டணி இருந்துமே கூட மிகப்பெரிய ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழலில் பாஜக நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையிலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் அங்கு பேசப்பட்டிருக்கு. எடப்பாடி என்ன 2024க்கு பின்னால் கட்சியினோட நிலைமை ரொம்ப டவுனாக தான் போயிட்டுருக்கு. டிடிவி உள்ளெழுத்து போட்டிருக்கு, OPS வரமாட்டேங்கிறாரு, மற்ற தேமுதிக இன்னும் வரல.
இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயம் தோல்வி நிச்சயம். ஆமாம், இப்படி இருந்தீங்க அப்படின்னா எப்படி ஆகுது, நமக்குள்ளே ஒற்றுமை இல்லையே அப்படின்னு சொல்லி போட்டு PL Santhosh வந்து அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, அவர் மற்ற நிர்வாகிகள் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. ஒரே வார்த்தை சொல்லிட்டார் PL Santhosh, பாஜக நதி போல இருந்துச்சு பாஜக தமிழகத்தில், இன்னைக்கு வந்து கூவத்தை போல் ஆக்கி விட்டீர்கள், படு டேமேஜ் பாஜக அப்படிங்கிற மாதிரியும் அந்த பேச்சுக்கள் முடிஞ்சு கடைசியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பொறுப்புங்கிற ஒரு கான்செப்ட் அது கொடுத்தோம். யாருக்கு? கேசவ விநாயகத்துக்கு. அவர் சரியாக செயல்படவில்லை, அதனால் வந்து அவரை வந்து நம்ம நீக்கிட்டு வேற ஆளை நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் வகையில் பிரசோபகுமார் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு கேசவ விநாயகத்தை நீக்கிவிட்டு பொறுப்பு செயலாளர், தமிழக அளவுக்கு மாநில பொறுப்பு செயலாளரை கேசவ விநாயகத்தை போட்டிருந்தாங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே சரி, இத்தனைக்கும் வந்து அவர் RSS பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, அதே மாதிரி RSSஐ பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பாஜகவுடைய ஒரு தலையீட்டுக்குள், பாஜக செயல்பாட்டுக்குள் RSS தலையீடு கட்டாயமாக இருக்கும். RSSஇடம் சொல்லாமல் எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு முடிவும் பாஜக எடுக்கவே முடியாது. அதன் அடிப்படை தமிழகத்தை பொறுத்தவரை என்ன முடிவுங்கிற ஒரு கான்செப்டுக்கு கேசவ விநாயகத்தை நியமிச்சது. எது? RSS தான் நியமிச்சது, பாஜக கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து அவருடைய செயல்பாடு எல்லாமே அண்ணாமலைக்கு ஆதரவாகவே போயிட்டு இருந்தீங்க, அதனால் வந்து இன்னைக்கு கட்சி படு டேமேஜாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பேச்சின் விளைவாக பிரசோபகுமார் அப்படிங்கிறவர கேசவ விநாயகத்தை நீக்கிவிட்டு இன்னைக்கு தமிழக பாஜக பொதுச் செயலாளராக, பொறுப்பு செயலாளராக போட்டிருக்கிறாங்க. கேசவ விநாயகத்தை தூக்கி வட தமிழ் மாவட்டத்தில் ஒரு செயற்குழு கூட்டத்தில் போட்டு விட்டுருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அன்று பேசிய அண்ணாமலையின் பேச்சு என்ன தெரியுதுன்னா, வியூகம் என்ன, வியூகம் என்ன, வியூகம் என்ன, அதை தான் திரும்ப திரும்ப பேசியிருக்காரு. எந்த ஒரு வியூகத்தையும் இல்லாமல் நம்ம எப்படி வெற்றி அடைய முடியும்? காசை வச்சு வெற்றி அடைய முடியாது, மக்கள்லாம் போட மாட்டான். அதே நேரத்தில் வந்து நம்ம என்ன ஒரு உழைச்சாலுமே சரி போட மாட்டான். எனக்கு ஏகப்பட்ட தோல்விகள் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஏகப்பட்ட தோல்விகள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கட்சி வந்து எவ்வாறு வெற்றியடைய வைப்பது, அதுக்கு வியூகம் என்ன அப்படிங்கிறப்ப PL Santhosh சொல்லிட்ட வியூகத்தை சொல்ல முடியாது, சொன்னால் பிற கட்சிகள் தெரிந்து கொள்வார், நாம் நிச்சயம் தோல்வி அடைவோம். அதனால வந்து வியூகம் இருக்கு, அதை சொல்ல முடியாதுன்னு சொல்லி போட்டு அண்ணாமலையிட்டே சொல்லிட்டார். ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் வே. மதவாதத்தை தூக்கி எறிந்து நார்மலாக திமுகவை போல, அதிமுகவை போல, தவெகவை போல, நல்லா புரிஞ்சுக்கணும். தாவேக்கான்னு கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் கூட அவங்க என்ன சொன்னார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
சிம்பிளாக எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கொள்கையை மாற்ற முடியுமா? கட்டாயமாக முடியாது. பாஜகவின் அடித்தளமே என்ன? இஸ்லாமியத்தை வேரோடு இந்தியாவை விட்டு அழிக்க வேண்டும், கிறிஸ்துவத்தை வேரோடு சிறுபான்மை அப்படிங்கிற கான்செப்டை விட்டு தூக்கி எறிஞ்சிடணும். ஆக இருவரும் இல்லாத ஒரு இந்தியாவை நாம் படைக்க வேண்டும். அப்புறம் தலித் மக்களை மதிக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எங்கே வெற்றி அடைகிறது? இதெல்லாம் தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு பாஜக இருந்தது அப்படின்னா கட்டாயமாக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆமாம், இதுதான் வந்து வெற்றி அடைவதற்குண்டான வியூகம். இந்த வியூகம் இல்லாமல் மீண்டும் மதவாதத்தை கையில் தூக்கக்கூடிய ஒரு சமயத்தில் கட்டாயமாக பாஜக இங்கு செல்லவே செல்லா காசாகவே இருக்கும். பி.எல். சந்தோஷ் சொன்ன மாதிரி நதி போல இருந்த பாஜக கூவம் போல இப்போதைக்கு மாறி இருக்கு. ஆமாம், இன்னும் இருக்கக்கூடிய காலத்தில் வற்றிய ஜீவநதியாக மாறிவிடும். ஜீவநதி தான் அது, ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஆக வந்து உங்கள் வியூகம் என்ன அப்படிங்கிறது அண்ணாமலை கேட்ட சமயத்தை மறைத்து பேசிய PL சந்தோஷுக்கு நாம் சொல்லுவது, உங்களுடைய வியூகம் எப்படிப்பட்ட வியூகமாக இருக்கட்டும், ஆனால் உங்கள் வியூகம் மதவாதத்தை நோக்கி, இஸ்லாமியர்கள் நோக்கி, என்ன கிறிஸ்துவ மக்களை நோக்கி, சிறுபான்மை மக்களை நோக்கி டேமேஜ் பண்ணக்கூடிய அளவு இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா டோட்டலாக நீங்கள் டேமேஜ். அதுதான் வந்து இப்போதைக்கு அந்த RSS கூட்டத்தில் ஆமாம் பிரதிபலித்த அந்த மிகப்பெரிய ஒரு கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்றவர்கள் கட்டாயமாக பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி காத்திருக்கு அப்படிங்கிறது அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணியாச்சு. இது எடப்பாடி காதுக்கு போனவொன்னு இன்னைக்கு அவர் ரொம்ப கவலையாக இருக்கிறார். என்னடா அது, அவங்க கூப்பிட்டாங்க நம்ம போல வந்து சேர்ந்தான் ஒரு கூட்டணி அப்படிங்கிற கான்செப்ட் போயிருச்சு. ஆமாம், இவனுங்களை நம்பி எப்படா நம்ம வந்து தொகுதியை கொடுத்து ஒவ்வொரு தொகுதி இவங்க எப்படி வெற்றி பெறுவார்கள்? ஒற்றுமை இல்லை, வியூகத்தின் ஒரு நிலைப்பாடு இல்லை, மதவாதம் இருக்குது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க எப்படி வெற்றி பெறுவார்கள்? ஒன்றும் இல்லைன்னா கூட ஒரு ஒற்றுமை இருந்தாலும் கூட ஏதோ ஒரு 2-3 சீட்டாவது வரும். அதுவும் இல்லை அப்படின்னா எப்படி? குறிப்பாக அண்ணாமலையை வந்து விரட்டணுங்கிறது எடப்பாடியோட கருத்து, எடப்பாடியை விரட்ட வேண்டும்ங்கிறது அண்ணாமலை எடுக்கும். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாஜக தமிழகத்தில் கட்டாயமாக வேரூன்றவே முடியாது. அதுக்கு அதிமுக துணை இருந்தாலும் சரி, வேறு எந்த திமுகவுடைய துணை இருந்தாலுமே சரி. அதன் அடிப்படையில் இன்னைக்கு ரொம்ப எடப்பாடி ரொம்ப கவலையாக உட்கார்ந்துருக்கார். அவரே இங்கே 50C உள்ள தொழிலதிபராக பிடிச்சி போடுங்கப்பா, ஆமாம் 100C உள்ள தொழிலதிபராக பிடிச்சி போடுங்க அப்படிங்கிறார். பாஜக என்ன இருக்குது? ஒன்று பணம் இருக்குது, ஆமாம் கட்டுக்கட்டாக பணம் இருந்தாலும் மற்றபடி வந்து வியூகத்தின் அடிப்படையில் கட்டாயமாக பாஜக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். இது வந்து இன்னைக்கு எடப்பாடிக்கு மிகப்பெரிய கவலையை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமாக தகவல். என்றாலுமே கூட எடப்பாடி கட்டாயமாக இதன் அடிப்படையில் எத்தனை சீட்டு, பாஜகவினுடைய நிலைமை ஒரு பக்கம் இருந்தாலும் அதன் அடிப்படையில் ஜெயிச்சு வந்தால் தானே அவர் முதலமைச்சராக வர முடியும். இப்படிப்பட்ட ஒரு கும்பல் நம்ம மாட்டிக்கிட்டோமேன்னு இன்னைக்கு விழித்து கொண்டிருப்பதாகவும், பே என்று நம்ம கிராமத்தில் பழமொழி சொல்லுவான், விருப்பாச்சி சந்தையில் வித்த ஆடு போக சொச்ச ஆடு முழிச்ச கதையா இன்னைக்கு எடப்பாடி பாஜகவிடம் மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.